உடம்பு இளைக்க, வெயிட் குறைய மிகச்சிறந்த ஒரு ஐடியா காலையிலேருந்து நைட் வரைக்கும் குடிச்சுக்கிட்டே இருக்கிறது. நித்யானந்தம் நமஸ்தே. சாமி வந்து நம்மளுக்கு ஒரு சூப்பர் வரம் கொடுத்துருக்காங்க. அது பேர் நிராகார சம்யமா அப்படின்ட்டு. அப்படின்னா வெறும் லிக்விட் டயங் தான், குடிக்கிற ஐட்டம்ஸ் தான் குடிக்கணும். பால், மோர், கஞ்சி, ஃப்ரூட் ஜூஸு, வெஜிடபிள் ஜூஸு, கஷாயம், இளநீர், இந்த மாதிரி ஐட்டம் தான். எதுவுமே மென்னு சாப்பிடக்கூடாது. இது செஞ்சோம்னா மிக அற்புதமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ், உடலை சார்ந்த மிக ஏகப்பட்ட விஷயங்கள் நம்மளுக்கு நன்மை ஏற்படுது. வெயிட் குறையதான் குறையும். வெயிட் தவிர உங்களுக்கு கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் என்னதுன்னு பாத்தீங்கன்னா, ஸ்கின் ரொம்ப ஷைனி ஆயிடும், ரொம்ப அழகாயிடும், தலைமுடி கொட்டுறது நிறுந்துடும். அதுக்கப்புறம் ஆன்டி ஏஜிங், பாடியில டீடாக்சிபிகேஷன், உள்ள இருக்கிற நஞ்சு பொருள்கள்லாம் வெளில வந்துடுது. அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு ஜென்ரலா ரொம்ப ஒரு லைட் ஃபீலிங். இதை தவிர்த்து நம்ம ஆன்மீக விஷயத்துல ஆக்சுவலா நம்மளோட தாட், நம்ம எண்ண ஓட்டங்கள் கம்மியாயிடுது. சாப்பாடு தாங்க முக்காசி பிரச்சனைக்கு காரணம். நிறைய பேருக்கு இதனால உடல் ரீதியாக நிறைய வியாதிகளும் போயிடுது. அதனால இத வந்து நீங்க 21 நாள் செய்யலாம், 30 நாள் செய்யலாம், ஒரு 2 மாசம் 3 மாசம் இல்ல உங்க வாழ்க்கை முறையா மாத்திக்கலாம். நாங்க எல்லாரும் பண்ணிருக்கோம், நீங்களும் பண்ணி ட்ரை பண்ணுங்க. உடம்பு சூப்பர் ஆயிடும், கண்டிப்பா வெயிட் குறையும். ஆனந்தமா இருங்க. நித்யா.